முதல்வர் ஸ்டாலினை யாரோ ஒரு ஆள் தூக்கத்தை, அவர் நிம்மதியாக தூங்குறது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்களுடைய அமைச்சர்களோ இல்லைன்னா எம்எல்ஏக்களோ யாரோ ஒருத்தவங்க கட்சிக்காரங்க செய்துக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ரிலே ரேஸ் மாதிரி ஒவ்வொருத்தவங்கலேருந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போகுது. இப்போ ஆல்மோஸ்ட் பொன்முடி ரிட்டையர் ஆகிற சுச்சு, அதாவது ஆக்டிவ் இதுலேருந்து அவர் போகிற அளவுக்கு ஆயிட்டார். அந்த அந்த ரிலே ரேஸுடைய அந்த கம்பை வந்து தேனி அங்கே ஆண்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ இருக்கிறார் மகாராஜன், அவர்கிட்ட கொடுத்துட்டார் போல இருக்கு. அவர் என்ன, ஓஷி இனிமேல் நீங்கள் ஓஷியில் தானே பஸ்ஸில் போக போகிறீங்க, இந்த ரோடு போட போகிறோம், இதிலெல்லாம் நீங்கள் நாலு மணிக்கெல்லாம் பொம்பளை ஆளுகள்லாம் வேலையை முடிச்சுட்டு அந்த ஓசி பஸ்லேயே போகலாம், வீட்டில் வந்து ஆம்பளை ஆளுக வந்து பொங்கி போடுவாங்க போடுன்னு.
சோறாக்கி வைப்பா.
இப்போ இதுலேருந்து உங்களுக்கு இந்த இந்த வார்த்தையிலேருந்து உங்களுக்கு என்ன, அதாவது நுண்ணரசியல் உங்களுக்கு இதில் ஏதாவது புரியுதா?
அது அவங்க இவங்கள மாதிரி நாமளும் பேசுவோம் இந்த நுண்ணரசியலை பத்தி. இல்லை, ஆம்பளை ஆள் வீட்டில் சோறாக்கி வைப்பான் அப்படின்னா அவன் வந்து வீட்டை விட்டு வெளில போக முடியாத அளவுக்கு சரக்கு அடிச்சுட்டு படுத்திருப்பான்.
சரக்கு அடிச்சுட்டு படுத்துறோம். ஆ
அவனுக்கு மத்தியானம் அந்த போதையில ஏஞ்ச உடனே பசிக்குமேங்கிறதுனால சோறாக்கி வச்சிரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வீட்டம்மா வந்து வேலைக்கு போய்
ஆ அதான் அவங்களும் நூறு நாள் வேலைக்கு தான் போவோம், அவங்களுக்கும் நல்ல வேலை.
அது நூறு நாள் வேலையோ இல்லை பக்கத்தில் வேற நூறு நாள் வேலையில கூட இவங்க அடுத்தது மண்ணை வாரி போடுற வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி.
ம்
அதுக்கு அதில் தாண்டி அவங்க ஏதாவது அவங்களுக்கு முடிஞ்ச வேலைகள், அதுவும் தேனிங்கும் போது பக்கத்தில் அந்த மலை தோட்டங்களில் போய் வேலை செய்கிறது அது இதுன்னு போகும்போது அதில் ஒரு நுண் அரசியலாக அவர் சொல்கிறத, அப்போ ஆம்பளை வீட்டில் இருந்து சோறாக்கி வைப்பான் அப்படின்னா அந்த உத்தியோகம், அதான் உத்தியோகம் புருஷ லட்சணம்ங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் அவனுக்கும் வேலை வெட்டி இருக்கு இல்லையா? கிடையாது,
ஆம்பளை வந்து கடுமையாக உழைச்சி வந்து மனைவிட்ட கொடுத்து குடும்பத்தை பார்த்துக்க சொல்லணும், கணவன் மனைவியை சேர்ந்து தான் அந்த குடும்பமே முன்னேறணும் அப்படிங்கிறத வந்து எப்படி சிதைக்கிறாங்க பாருங்க அவங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் சொன்னீங்க, இந்த ரிலே ரேஸ்ல இவர்கிட்ட கடத்திட்டார் இந்த மகாராஜன்ட்டன்னு, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே இருக்கு.
எல்லார்ட்டையுமே அது இருக்கு.
ஏன்னா இவனுக்கு லேசுப்பட்ட ஆளுங்க கிடையாது. இவங்கள்ட்ட அந்த பவர் வந்த வர வரைக்கும் எதுகை மோனையில பேசுவாங்க, கடலில் க வீசி எறிந்தாலும் கட்டுமரமாக மிரப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்க எல்லாருமே வந்து உங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்லாம் டயலாக் அடிச்சுட்டு பவர் வந்த உடனே போன வைடா அந்த வார்த்தையை சொல்ல முடியாது.
ஆ
சேகர் பாபுவே சொல்லியிருக்காரு, அல்லேலியா பாபுவே, ஏய் நேரவாடா, நான் அஞ்சு நிமிஷத்துல உன்னை உள்ள வைக்கிறேன் பாக்குறியா?
ஆ சரி, அப்படி அவரு என்ன ஆனார்னு தெரியலையே.
அல்லேலியா பாபு அந்த இவர் பாதிக்கப்பட்டவர். யாராவது அவங்க குடும்பத்துல அந்த ஹேபியஸ் கார்பஸ் போட்டாங்கன்னா தெரியும்.
ஃபோன் பேசினவர் என்ன ஆனார்னு தெரியல நமக்கு.
அது ஏப்ரல் எண்டில் நடந்த மேட்டர்னு நினைக்கிறேன். அது மக்கள் கால வெள்ளத்துல எப்படி மறக்கிறாங்க பாருங்க. நம்மளுக்கே கூட கொஞ்சம் புதுசு புதுசா கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க இவங்க.
இல்லை, டெய்லி வேற இஷ்யூ வந்துடுதுல்ல.
இவங்க வந்து கண்டென்ட் கொடுக்கறதுல இவங்க அளவுக்கு ஆள் இல்லை.
அதே மாதிரி பொன்முடி சொல்லவே வேணாம், அவர்கிட்ட ஒரு பத்து விஷயம் சொல்லலாம். அவர் வந்து ஓய்வெடுக்க போல, கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட், அவரை சர்வீஸ்லேருந்து இனிமே வராத, பொதுமக்களே சந்திக்காதன்னு விரட்டி அடிக்கப்பட்டு, அதோட பாருங்க சாமியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் போய் அவர் குலம் கோத்திரம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லி அங்கே அந்த ஐயர் வந்து அவருக்கு அர்ச்சனை எல்லாம் செஞ்சு மாலை போடுறதை பார்க்குறோம் நம்ம. அதாவது அவர் தான் வந்து இந்த கட்சியோட திராவிட கழகத்திலேருந்து வந்த முகமா பார்க்கப்படுறவர். ஏன்னா பழைய தலைங்கெல்லாம் போயிடுச்சு வயசானதுல, இதுல எஞ்சி இருக்கிறதுல இவர் தான் இவர் தான் அந்த திராவிட கழகத்தோட முகமா இருக்காருன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த கட்சி வந்து வெளிவேஷம் போடுதுங்கிறத பாருங்க. அதே நேரத்துல அல்லேலியா பாபு என்ன சொல்றாரு,
இல்ல, அதைத்தானே ஸ்டாலினும் நேற்று இந்த முருக மாநாடை பற்றிலாம் சொல்லும் பொழுது பக்தர்கள் இந்த ஆட்சியை கொண்டாடுகிறார்கள், அற்பர்கள் தான் கதறுகிறார்கள் அப்படின்னு.
அது அதான் எதுகை மோனைக்கு வந்து பக்தர்கள்னா யார் யாரு, ராமசுப்பிரமணியம், சுகி சிவம், தேச மங்கையர்கரசி, இவர் அந்த மாதிரி இவங்களுக்குன்னு வச்சிருக்காங்களா. அப்புறம் அந்த பிச்சை குருக்கள், இந்த ஆகம பாடசாலைன்னு வச்சு இது பண்றாங்கல்ல, இந்த மாதிரி சக்திவேல் முருகனார்.
சக்திவேல் முருகனார்,
ஓ, இப்ப நான் என்னமோ உங்களை வந்து ராஜேஷனார்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருவிகுதி சேர்த்தாச்சுன்னா மரியாதை வந்துருது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தான் இவங்களை துதிப்பாடிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த ஆட்சியோட அவலத்தை தான் தினசரி பொதுவெளியில இவர் இந்த ஒன்றிய செயலாளர் ஒருத்தரே வந்து சேலத்துல ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தினது, கோவில் உள்ள வராத அப்படின்னு சொல்லி, நீ யாரா எப்படிரா உள்ள வந்த அப்படின்னு சொல்லி அவர் பேசினதை பார்த்தோம். அதே மாதிரி எங்க ஊர் பக்கத்து ஊருக்காரரு முட்டத்தார் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தஞ்சாவூர்ல அவரோட பிஏ எப்படி திட்டுறாரு பாருங்க. அதாவது இவங்க எல்லாருமே இவங்களுக்கு வந்து அந்த மேட்டிமைத்தனம் தான். இதுக்கு வந்து காங்கிரஸை பார்த்து இந்த கட்சி சொல்லிச்சு ஒரு காலத்துல, பண்ணையார் கட்சி, மேட்டுக்குடிகள் கட்சி அப்படின்னு. பூரா பண்ணையாரும் அந்த பண்ணையார் குணம் உள்ளவங்கெல்லாம், மேட்டுக்குடித்தனம் உள்ளவங்கெல்லாம், அந்த நான் தான் பெரியவன் நீ எனக்கு அடிமை அப்படின்னு மனோபாவம் உள்ளவங்க எல்லாமே இப்ப ஐக்கியமா இருக்கிற இடம் அந்த ஒட்டு மொத்த கூட்டமுமே திமுக இருக்கிறதா நான் பாக்குறேன். அதுக்கு நம்ம போற போக்கில் அப்படியே சொல்ல வேண்டாம், ஒரு ரெண்டு உதாரணத்தோடய சொல்லிட்டு போறேன். ஒன்று எம்ஆர் கே பன்னீர்செல்வம், ரெண்டாவது பொன்முடி, மூணாவது சேலம் ஒன்றிய செயலாளர், நாலாவது K K S R Ramachandran. மனு கொடுக்க வந்தவங்களையே ஒரு சாத்து சாத்தினாரு.
அன்பரசனும் திட்டின
தாமோ அன்பரசன் அவன் வந்து இது போட்டியா பிளீச்சிங் பவுடர் நீ தான் சொல்ல அப்படின்னு சொல்லி இது. அப்புறம் ஆமா வாய்க்கு வந்து திட்டினாரு அவரு, அவரை வாய்க்கு வந்து திட்டினார், அவன் என்ன தண்ணி குடிச்சானோ அப்படின்லாம் வேற அதுவும் பேசினாரு.
இல்ல மனு கொடுக்க வந்தாரு, அவரும் திட்டினாரு.
அப்புறம் மேயர் பிரியா அக்கா வேற இருக்காங்க, இருக்கவே இருக்காங்க. மழை பொழியுது, ட்ரெயின் ஆகுது, அவங்க வேற இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க இந்த கீதா ஜீவன் முட்டை ஏன் கருப்பாயிடுச்சு, அதோட இது மழை பெஞ்சு தண்ணி அதுல இதாகி அதுக்குள்ள இறங்கி முட்டை ஓட்டை தாண்டி போகுங்கிறது சயின்டிஸ்ட் கீதா ஜீவன் தான்.
மழை பெஞ்சு அது உள்ள இறங்கிடுச்சு.
இது செல்லூர் ராஜுவை இந்த பயில வேற கிண்டல் பண்றானுங்க. அந்த அளவுக்கு இந்த கட்சி வந்து மக்களை வந்து மக்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்க வேண்டிய ஆட்சியானது மக்களுக்கிட்டேயே வில்லத்தனமா நடந்துக்கிறாங்க பாருங்க. வரக்கூடிய தேர்தலில் மக்கள் இதுக்கு பாடம் புகட்டலைன்னா தமிழ்நாட்டில் யாராலையுமே காப்பாற்ற முடியாது.